பேரரசு தந்தை ஆரோக்கியசாமி அவர்கள் பொற்கரங்களால் மரக்கன்று நடும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
தண்ணியை பாரு, தண்ணி கொடு. அதெல்லாம் அதெல்லாம் செஞ்சு அதெல்லாம் இவ்வளோ போட்டு செஞ்சு வச்சுக்கிறோம். வந்துருங்க. திருப்பி
தற்போது நமது ஐயா அவர்களின் பொற்கரங்களால் நம் மாதா கோயில் வளாகத்தில் நண்பர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. பர்மா தேக்கு மரங்களை நமது பங்கு தந்தை அவரிடம் ஐயா அவர்கள் வழங்குவாங்க. பர்மா மரக்கன்றுகளை ஐயா அவர்கள் நமது மாதா கோயில் வளாகத்துக்கு அதை எடுத்துக் கொடுங்க வழங்குகிறார். ஆ போட்டோ ஆ போட்டோ. நன்றி நன்றி நன்றி. விக்கே விக்கே அதை போய் நமது முன்னாள் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் சலோமி ராஜா அவர்கள் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போட்டு அறிவிக்கிறார். அவரது முன்னாள் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் பீட்டர் அவர்கள் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போட்டார்.
சூசனா வா சமுதாய தலைவர்
ம் வேட்டவலம் கிறிஸ்துவ சமுதாய தந்தை சமுதாய தலைவர் அண்ணன் அவர்கள் சூசை அண்ணன் அவர்கள் பொன்னாடை போட்டுகிறார். நமது பங்கு தந்தை அவர்களுக்கு முன்னாள் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் பீட்டர் அவர்கள் பொன்னாடை போட்டுகின்றார்.
பசுமை வேட்டவலம் வேட்டவலம் நிறுவனரும் செயலருமான வினோத் அவர்கள் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கின்றார். பங்குத்தந்தை அவர்களுக்கு ஜி டி வினோத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்கின்றார். இங்குள்ள அனைவரும் வந்து அனைவருக்கும் மிகவும் நன்றி. நீங்கள் போவதற்கு முன்னால் நமது பாசமிகு ஒன்றிய செயலாளர் அண்ணன் ஆராய்ச்சியார் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. நமது பங்குத்தந்தை அவர்கள் நமது சட்டப்பேரவை துணைத் தலைவருக்கு மரியாதை செய்கிறார். கைத்தட்டு கொஞ்சம் நான் கைத்தட்டுப்போம். இந்த ஏரியை சுற்றி நமது ஒன்றிய செயலாளர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கின்றார்.
நம்முடைய கீழ்பென்னாத்தூர் சேர்மன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்கின்ற வேலா அவர்கள். ஆமா. இங்க வந்திருக்க அனைவருக்கும் நன்றி. போவதுக்கு முன்னால வந்து ஒரு பனை விதைகளை நட்டு போங்க உங்க கையால. இந்த ஏரிக்கரை முழுவதும் பனை விதை நட இருக்கிறாங்க. ஆகவே தயவு செய்து அனைவரும் இருந்து பனை விதைகளை நட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.